கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ளே ஓரத்திலே இன்னைக்கு காட புறா ஏ ஏ காட புறா காட புறா காட புறா காட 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 புறா ரெண்டு Nikka அந்த காட புறா களைஞ்சோடனே அந்த காட புறா களைஞ்சோடனே இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு. அந்த கடலை அந்த கடலை அந்த கடலை கொள்ள ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு Nikka அந்த கடலை கொள்ள ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு Nikka அந்த காடை பூரா களைஞ்சோடனே ஏ ஏ ஏ போடுறா அந்த காடை புறா களைஞ்சோடனே கலங்குதம்மா எம் மனசு, கலங்குதம்மா எம் மனசு.